ஏல அக்காங்கட்டா கூவா மாப்பிள்ளையில நான் தான் உங்கள் nellai velu பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா ஒரு சோசியல் சம்மந்தமான விஷயத்தை பற்றி தான் பேசணும் மக்களே. முதல்ல வீடியோ முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலுக்கு போகிறாங்க குடும்பமாக ஃபேமிலியாக நிறைய பேர், ஒரு ஊர் மக்கள் பூரா போகிறாங்க பஸ்ஸில். பஸ்ஸில் போகும்போது பஸ்ஸில் ஆடிக்கிட்டே போகிறாங்க. பஸ்ஸு ஆக்சிடெண்ட் ஆகி கவிழ்ந்து நிறைய பேருக்கு அடிபட்டுருச்சு நண்பர்களே. இதை நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் கோயில் குளத்துக்கு போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறேன், ஆடவும் வைக்கணும்னா ஒரு ஸ்டேஜை போட்டு கச்சேரி ஆடல் பாடலை வச்சு வெளியே வச்சு ஆடிட்டு எங்கேயும் போங்க. பஸ்ஸில் போகும்போது ஆடாதீங்க. கோயிலுக்கு போகும்போது புனிதமாக பக்தியாக போங்க. நீங்கள் பாட்டுக்கு டிரைவர் அண்ணன்கிட்ட சவுண்டை பஸ்ஸில் சவுண்டை ஏற்று ஏ ஏற்று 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 ஏற்றுன்னா கடைசியில் கொண்டு நினச்சிவார் லாரியிலே பஸ்ஸில் கொண்டு தான் ஏற்றுவார் வண்டியை விட்டுக்கிட்டு. இந்த ஆட்டம் ஆடு நீ நான் வண்டியில் உட்காந்துக்கிட்டு ஆ எதுக்கு இந்த ஆட்டம்? ஆ சாமி கடவுளுங்கிறது ஒரு புனிதமான ஒரு தெய்வம். அவரை போய் நம்ம பார்த்து கு கும்பிட போகிறத விரதம் இருந்து மாலை போட்டு நம்ம போகிறோம். இப்படி மாலை போட போகும்போதே டிரைவர் அம்மா டிரைவரு பஸ்ஸு டிரைவருன்னு பாட்டை படிச்சுக்கிட்டு உள்ளே ஒரு பாட்டு ஓடுது. ஆஹா மச்சான் மச்சான்டா, அடடா மச்சான் மச்சான்டா அப்படின்னு ஒரு பாட்டு ஓடுது. அதுக்கப்புறம் என்னது, மல்ல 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 மல்லே மல்லே மலை மருத மலே அந்த பாட்டெலாம் போட்டுக்கிட்டு நீ சாமி சாமி கோயிலுக்கு போறியா, அது அந்த புனிதமான அந்த கோயிலுக்கு போறியா, அப்படித்தானே? இப்படிலாம் பாட்டை போட்டு போனால் அந்த பஸ்ஸு மல்லாக்க என்ன பெற்ற ஆத்தான்னு எப்படி மல்லாக்க கரப்பாம்பூச்சியை கவத்தி போட்டோன்னு படுத்து கிடக்காமல் என்ன செய்யும் பஸ்ஸு? இப்படி கிடந்து குதிங்குதுன்னு குதிக்கும் போது என்ன ஆகும்? பஸ்ஸு கண்ட்ரோல் கிடைக்காது. நீங்கள் ஆடுறதை பார்த்து டிரைவர் உணர்ச்சி வசம் பட்டு அவருக்கு சாமி வந்துடும். இல்லை பஸ்ஸை இப்படி ஓட்டுற மனுஷன் கொண்டு வண்டியை கொண்டு கிடங்குல விட்டு மலத்தி கரப்பாம்பூச்சியை கவுத்துற மாதிரி அவ்வளோ பேரையும் கொன்று போட்டு போயிடுவார். சரியா? கோயிலுக்கு இங்கே போகும்போது புனிதமாக போங்க. பஸ்ஸில் பாட்டை போட்டு ஆடிக்கிட்டு போகாதீங்க. இறங்கிக்கிட்டு என்ன வேணாலும் நீங்கள் ஆடிக்கோங்க. ரோட்டில் நின்றுக்கிட்டு என்ன வேணாலும் ஓரமாக பஸ்ஸில் போகும்போது ஆடாதீங்க நண்பர்களே. உங்களுக்கு இந்த பதிவை நான் சொல்கிறேன், தவறாக தான் மன்னிக்கும் நண்பர்களே. அதனால் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம nellai velu social media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல்லை அமைக்கிறங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.